இந்த ஒரு ஃபோட்டோ வந்து பூர்ணலா புஷ்கலா தர்மசாஸ்தாவோட ஃபோட்டோ. அது என்னன்னா, ஒரு 1000 ஆண்டு பழமையான ஒரு கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி, இது எனக்கு கொடுத்தாங்க. நான் பூஜை கலந்ததுனால எனக்கு கொடுத்தாங்க. அது என்கிட்ட இருக்கிறத விட குருசாமி கிட்ட இருக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தான் இந்த ஃபோட்டோ பகவானுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம். 1400 ஆண்டு பழமையான கோவில் அது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு, சாந்தி நகர்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தில். அந்த கோவில் வந்து திரும்ப புதுப்பிச்சு, ரொம்ப பாழடைஞ்சிருந்தது. அந்த கோவிலை திரும்ப புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிட்டேன், எனக்கு அது ஃபோட்டோ கொடுத்தாங்க. சுவாமி என்ன கிட்ட இருக்கிறத விட சுவாமி கிட்ட இருக்கிறது நல்லது. இது மகா சங்கல்பமாக பகவான் கிட்ட சுவாமி கிட்ட இருக்கிறது ரொம்ப விசேஷம். சுவாமியே எங்க அத்தி சங்க அத்தி தர்மசாஸ்தா சபாவின் காரணமாக அவர் குருசாமிக்கு நாங்கள் காணிக்கையா, காணிக்கை ஏற்றுக்க மாட்டாரு, ஒரு பணிவிட காணிக்கையா பகவானுக்கு செலுத்துறோம். சுவாமியே சரணமையப்பா.